Aarvam I A S academy வழங்கும் நடப்பு நிகழ்வுகளும் வினாக்களும் நிகழ்ச்சியை கேட்டுட்ருக்கீங்க. டைரெக்டாக கொஸ்டின்குள்ளே போயிடுவோம். ஐந்து முக்கிய செய்திகள் பார்க்க போகிறோம். அதுக்கு உண்டான கேள்விகளையும் பதில்களையும் பார்ப்போம்.
பாமா எழுதிய கருக்கு என்ற புதினம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு இரண்டாயிரத்தில் கிராஸ் வேர்ல்ட் புக் விருதை பெற்றது. ஆக்சுவலாக இந்த பாமா இவங்களை பற்றி லாஸ்ட் நடப்பு நிகழ்வுகளும் வினாக்களும் நிகழ்ச்சியிலே பார்த்தோம். ஔவையார் விருது வழங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா பாஸ்டினா சூசைராஜ், அவங்களோட பேர் தான் பாமா. ஸோ இதுலேருந்து எப்படி கேள்வி வரலான்னா, யார் எழுதிய கருக்கு என்ற புதினம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு இரண்டாயிரத்தில் கிராஸ் வேர்ல்ட் புக் விருதை பெற்றது? A Sebastian, B Nambirajan, C Bama, D Silambarasan. விடை C Bama. Who has written the Karukku novel, the book which was translated into English and won the Cross World Book Award in two thousand? Options: A. Sebastian, B. Nambirajan, C. Bama, D. Silambarasan. Answer option C. Bama. அடுத்த முக்கிய செய்தி, பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டத்தின் கீழ் கடன் பெற்று தேனீ வளர்ப்பு தொழிலில் நஜீம் நசீர் சாதித்துள்ளார். கேள்வி, பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டத்தின் கீழ் கடன் பெற்று தேனீ வளர்ப்பு தொழிலில் சாதித்தவர் யார்? A. Najeem Naseer, B. Naseer Mohammed, C. Najeem Ali, D. Mohammed Rafiq. Answer Najeem Nasir. Who has achieved in beekeeping business by taking loan under Prime Minister's Employment Generation Scheme? Options: A. Najim Nasir, B. Nazir Muhammad, C. Najim Ali, D. Muhammad Rafiq. Answer option A. Najim Nasir. Next, பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்துக்கு முதல் முறையாக ஒரு சீக்கியர் அமைச்சராக சர்தார் ரமேஷ் சிங் அரோரா நியமிக்கப்பட்டுள்ளார். பாகிஸ்தானோட பஞ்சாப் மாகாணத்துக்கு. இதுல கேள்வி பாருங்க, பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்திற்கு முதல் முறையாக சீக்கிய அமைச்சராக நியமிக்கப்பட்டவர் யார்? A. Charan Singh, B. Ramesh Singh Arora, C. Dhyan Chand, D. Guru Gobind. விடை B. Ramesh Singh Arora. Who was appointed as the first Sikh minister of Punjab province of Pakistan? A. Charan Singh, B. Ramesh Singh Arora, C. Dhyan Chand, D. Guru Gobind. Answer is option B. Ramesh Singh Arora. Next, Japan தலைநகர் டோக்கியோவில் முதலாவது ரைசினா வட்டமேஜை கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜப்பான் தலைநகர் டோக்கியோ, ரைசினா வட்டமேஜை.
ஸோ இப்போ கொஸ்டின், முதலாவது ரைசினா வட்டமேஜை கலந்துரையாடல் நிகழ்ச்சி எங்கு நடைபெற்றது? A Germany, B Italy, C France, D Japan. விடை டி ஜப்பான், ஜப்பானில் டோக்கியோவில். Where was the first Raisina Round Table discussion held? Options: A. Germany, B. Italy, C. France, D. Japan. Answer is option D, Japan, Tokyo. இன்றைக்கு இறுதி முக்கிய செய்தி, சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் இளம் படைப்பாளிகளை அங்கீகரிக்கும் வகையில் மத்திய அரசு தேசிய படைப்பாளிகள் விருதுகளை பிரதமர் நரேந்திர மோடி வழங்க உள்ளார். இது சம்பந்தமான செய்தியை வந்துட்டு நம்ம ஓரிரு தினங்களுக்கு முன்பு கூட நடப்பு நிகழ்வுகளும் வினாக்களும் நிகழ்ச்சியில் பார்த்துருப்போம். சரி, இப்போ என்ன கேள்வி இதிலிருந்து வரலாம்? தேசிய படைப்பாற்றல் விருதுகளின் நோக்கம் என்ன? ஏ இளம் விஞ்ஞானிகளை அங்கீகரிப்பது, பி இளம் தொழில் முனைவோரை அங்கீகரிப்பது, சி சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் இளம் படைப்பாளிகளை அங்கீகரிப்பது, டி இளம் விளையாட்டு வீரர்களை அங்கீகரிப்பது. விடை சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் இளம் படைப்பாளிகளை அங்கீகரிப்பது, C. What is the purpose of the National Creators Award? A. To recognize young scientists. B. To recognize young entrepreneurs. C. To recognize young creators who are making an impact on the society. D. To recognize young sports players. Answer is option C. To recognize young creators who are making an impact on the society. இந்த முக்கிய செய்தியோட இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுது.